Tubetamil வணக்கம். அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல் எரிந்து கொண்டு இருக்கின்றது. மதுரை எரிந்தது போல எரிகின்றது இப்பொழுது லாஸ் ஏஞ்சல். 1,30,000 பேர் வீடுகளை விட்டு பாலஸ்தீனம் காசா அகதிகள் ஓடியது போல ஓட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல் முழுவதும் பெரும் நெரிசலாகவும் வாகன நெரிசலாகவும் காணப்படுகின்றது. கிரிமியா குடா தாக்குதலின் பொழுது அங்கிருந்து ரஷ்யர்கள் கார்களில் தப்பி ஓடியது போல இயற்கை பேரனர்த்தத்தினால் ஏற்பட்ட இந்த நிகழ்வால் மக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். காடெரிவு இதற்கான முக்கிய காரணம். ஓர் இடம் அல்ல, 8 இடங்களில் ஆங்காங்கு சமகாலத்தில் நேற்று இரவு 10 மணி அளவில் பரவி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கனவு தேசமாகிய ஹாலிவுட்டில் தீ பிடித்திருக்கின்றது. ஹாலிவுட்டின் சின்னம் பொறிக்கப்பட்ட மலை மீது இப்பொழுது தீ ஏறிக்கொண்டிருக்கின்றது. பிரபல திரைப்பட நடிகர்கள் தங்களுடைய வீடுகளை தீ விழுங்கிவிட்டதாக கூறுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய வரப்போகின்ற புதிய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் வருவதற்கு முன்னர் லாஸ் ஏஞ்சல் தீப்பற்றி விட்டது என்றும் இதற்கு காரணமான அமைச்சர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் உடனடியாக பதவியிலிருந்து வெளியேற வேண்டும் என்றும் காட்டமாக தெரிவித்திருக்கின்றார். அதுபோல இத்தாலிக்கு தன்னுடைய பதவி விலகுவதற்கு முந்தைய கடைசி பயணத்தை மேற்கொள்ள இருந்த அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன் அந்த பயணத்தையும் நிறுத்திவிட்டு காடெறிந்து என்ன நடைபெறப் போகின்றது என்றது போல அவர் பயணத்தை நிறுத்தி இருக்கின்றார். ரோமாபுரி தீப்பற்றி எரிய நீரோ மன்னன் பிடில் வாசித்ததை போல கிரீன்லாந்துக்குரிய பிடில் வாசித்துக் கொண்டிருந்த அமெரிக்காவினுடைய நீரோ மன்னன் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது சொந்த நாடு எரிவதை பார்த்து கதிகலங்கி நிற்கின்றார். தீ சாதாரணமானது அல்ல, பரவுகின்ற தீ இயற்கையின் பெரும் சீற்றமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல் எரிந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது அங்கு அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நகரத்தினுடைய கவர்னர் கெவின் நியூசம் உடனடியாக பதவி விலக வேண்டும். இப்படியான ஒரு தீ இவ்வளவு விரைவாக பரவி கொண்டிருக்கின்றது. வீடுகள் எல்லாம் எரிந்து 4 லட்சம் வீடுகள் இப்பொழுது இருளில் மூழ்கி கிடக்கின்றன. என்னதான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டு ஆத்திரத்துடன் கூறியிருக்கின்றார். தீயணைப்பு படையினர் தீயணைப்பில் ஈடுபட்டாலும் கூட தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. அமெரிக்காவினுடைய அதிபர் வேட்பாளராக போட்டியிட்டு தோல்வியடைந்த கமலா ஹாரிஸினுடைய வீட்டை நோக்கி தீ வந்து கொண்டிருக்கின்றது. குடும்பத்தினருடன் அவரும் தலைதறிக்க ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலையை தீ ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவரை 5 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஹாலிவுட்டின் மீதும் தீ பிடித்திருக்கின்றது. இந்த நெருப்பு ஹாலிவுட் ஹில்ஸை நெருங்கினாலும் கூட இது இத்துடன் முடிந்துவிட்டது என்பதல்ல, மேலும் இதனுடைய பயணம் தொடரப்போகின்றது. கட்டுப்படுத்தும் சக்தியை தாங்கள் இழந்திருக்கின்றோம் என்று கலிபோர்னியாவினுடைய தீயணைப்பு படைப்பிரிவிற்கு பொறுப்பாக இருக்கின்ற டேவிட் அகுனா சற்று முன்னர் கூறினார். காற்று நெருப்பை கனவேகத்தில் வளர்த்து கொண்டு இருக்கின்றது. 96 கிலோமீட்டர் மணிக்கு வேகத்தில் இருந்து 130 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று கனவேகம் எடுத்திருக்கின்றது.
இந்த வேகமானது எப்பொழுதும் காற்று காட்டு தீயை ஊதி வளர்ப்பதில் முக்கிய பாத்திரம் வகிக்கின்றது. இதனால் வீடுகளை நோக்கி தீயை காற்றே விரட்டி அடித்துக் கொண்டு போகின்றது. தீயணைப்பு படையினரை பொறுத்தவரையில் இப்பொழுது காடுகளை காப்பாற்றுவதோ இல்லை வீடுகளை காப்பாற்றுவதோ அல்ல பிரச்சனை, மக்களினுடைய உயிர்களை பாதுகாப்பதை முன்னுரிமையாக கொடுத்து தாங்கள் பணியாற்றி வருவதாகவும் வீடுகளை நோக்கி தீ பரவி கொண்டு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். லாஸ் ஏஞ்சலில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது பெரும் துயரம். இதற்கு காரணம் கெவின் நியூசம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். இப்பொழுது நாய்கள், பூனைகள் என்று வீட்டு வளர்ப்பு மிருகங்களே பெருந்தொகையாக தீ காயத்தில் சிக்கப்பட்டிருக்கின்றன. பறவைகள் எங்கு சென்றன என்று தெரியவில்லை. ஹாலிவுட்டினுடைய யூனிவர்சல் ஸ்டூடியோ மூடப்பட்டது. அதுபோல யூனிவர்சல் சிட்டி வேக்கும் மூடப்பட்டிருக்கின்றது. இது ஹாலிவுட்டிற்கு ஏற்பட்ட பெரும் சோகமாகும். ஏறத்தாழ 1000 கட்டிடங்கள் இதுவரை தீயில் மூழ்கிவிட்டன. ஏற்கனவே 27,000 ஹெக்டேயர் நிலம் முற்றாக எரிந்து நாசமாகி கிடக்கின்றது. பலிசெட், எஸ்டோன் நகரங்களை நோக்கி தீ ஓடிக்கொண்டிருக்கின்றது. இப்பொழுது லாஸ் ஏஞ்சலில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு இருப்பதாகவும் மக்கள் பொருட்களை தூக்கி கொண்டு வாகனத்தில் ஓடுவதனால் தீயிலிருந்து தப்பி ஓடுகின்ற மக்களுடன் வாகனங்களும் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இதனால் வீதிகள் எங்கும் பெரும் பெரும் வாகன குவியலாக காணப்படுகின்றன. ஹாலிவுட் ஸ்டூடியோவினுடைய பழைய மாடி இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கின்றது. இது முழுதுமே நாடக காட்சியாக இருக்கின்றது. நம்ப முடியவில்லை என்கின்றார்கள் அங்கிருப்பவர்கள். 300 வரையான நாய்கள் இப்பொழுது பாதுகாப்பு இல்லத்தில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. ஸ்டார் வார்ஸ் திரைப்படத்தினுடைய நடிகர் நிலைமை மோசம் என்று எழுதியிருக்கின்றார். பிரபல ஹாலிவுட் திரைப்பட நடிகர் ஜேம்ஸ் லீ குர்ரிஸ் தன்னுடைய வீடு முற்றாக எரிந்து நாசமாகி இருக்கலாம் என்று கூறியிருக்கின்றார். தப்பியோடி வந்து வீட்டை பற்றிய செய்தியை பரவ விட்டிருக்கின்றார். இதேவேளை உதைபந்தாட்ட குழுவினர் பந்துகளை உதைப்பதற்கு காத்திருக்க அமெரிக்காவினுடைய NFL என்கின்ற உதைபந்தாட்ட அணியினர் இடத்தை மாற்றிக்கொண்டு தீயினால் உதைக்கப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் வேறு இடத்தில் போட்டிகளை நடத்துவதற்காக. வரலாறு காணாத நெருப்பு பற்றி இருக்கின்றது. 7500 தீயணைப்பு படையினர் களத்தில் இப்பொழுது நிற்கின்றார்கள். அமெரிக்காவில் வளமையாக கலிபோர்னியா பகுதியில் தீ பரவுவது அன்றாட செய்தி. ஆனால் இதற்கு முன்பு எப்பொழுதுமே இல்லாத அளவிற்கு இந்த பெருந்தீ பரவி இருப்பது அதிர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.